ஆ என்ன பண்ண?
ஆ யாரா வந்து என்னத்துக்கு இப்ப வந்து ஜாதி எல்லாம் இங்க வருது இப்ப?
டேய், நான் யாருக்கா கொடுக்குறேன், உனக்கு என்ன போச்சு?
எதுக்குடா இப்ப ஜாதி?
dharmapuri மாவட்டம் பாலக்கோடு அருகே பாமக நிர்வாகிக்கு டிராக்டர் வழங்க கோரி பரிந்துரை செய்ததை தட்டி கேட்ட சொந்த கட்சி நிர்வாகியை திமுக ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் என்பவர் சாதியை கூறி தரைக்குறைவாக பேசிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தான் நீ உங்களுக்கு டவுன்ல போய் கேடுற மச்சான்.
டேய் என்ன ஊர்ல டே டே டவுன்ல இந்த ஊருக்கு அவனே நான் தான்டா. அது ஃபர்ஸ்டா வந்து கேள்றேன்.
பேனா கூட்டி நீ கூட பேசுற அந்த புண்டை.
அந்த ஊர்ல கிளை எவன்டா ஆரம்பிச்சவன் அது?
டேய், ஆ ஏன்னா என்ன கேக்குற?
யாரு? என்னது என்ன என்னது என்ன சொன்ன இப்ப? இப்ப சொன்னதே சொல்றா.
என்னடா பழைய பழைய மோசம் நான் சொல்றான்.
ஆ நான் அப்படியா?
ஆ என்ன பண்ண?
ஆ யாரா வந்து என்னத்துக்கு இப்ப வந்து ஜாதி எல்லாம் இங்க வருது இப்ப?
டேய், நான் யாருக்கா கொடுக்குறேன், உனக்கு என்ன போச்சு?
எதுக்குடா இப்ப ஜாதி எல்லாம் வருதுங்க?
ஏய் ஆமாடா, நான் யாருக்கா கொடுக்குறேன், யாரு உனக்கு என்ன போச்சு?
பாமக காரனுக்கு எதுக்குடா கொடுத்தன்றதுதான் கேள்வி. இப்ப அவரை கேட்டேன், அதுக்கு நான் வந்து யாருக்கோ கொடுக்கணும்னு யாரா கட்சி என்ன கட்சி என்னது?
ஏய் நான் யாருக்கா கொடுப்பேன்? ஆமாடா, ஓட்டு போட செல்லாதா? அவன் ஓட்டு போட செல்லாதா?
அவன் அவன் அன்புமணி பொண்ணை வந்து போட்டோ எடுத்து ஊரெல்லாம் போட்டு இது பண்ணின்னு திருமணம்.
ஏய் அவன் ஓட்டு போட செல்லாதாடா?
மாங்காய்க்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்தவனும் அவன் தான்.
ஏடா நீ என்ன பெருசா என்ன கட்சியில ஆதி ஆதியா வந்த மாதிரிக்கிற பிராடு.
மாங்காய்க்கு ஊர்ல ஓட்டுக்கு பணம் கொடுத்தவனும் அவன் தான்டா. அன்னைக்கு ஓட்டுக்கு அந்த ஊர்ல போய் ஓட்டு ஓட்டுக்கு வந்து காசு கொடுறான்னு சொல்லி சொன்னமா தெரியல நான் எந்த ஊருன்னு.
ஏடா ஒரு தாள் ஒழுங்கா இருடா. பிராடு வயிலா போ. தான் நீ உங்களுக்கு டவுன்ல போய் கேடுற மச்சான்.
டேய் என்ன ஊர்ல டே டே டவுன்ல இந்த ஊருக்கு அவனே நான் தான்டா. அது ஃபர்ஸ்டா வந்து கேள்றேன்.
பேனா கூட்டி நீ கூட பேசுற அந்த புண்டை.
அந்த ஊர்ல கிளை எவன்டா ஆரம்பிச்சவன் அது?
டேய், ஆ ஏன்னா என்ன கேக்குற?
யாரு? என்னது என்ன என்னது என்ன சொன்ன இப்ப? இப்ப சொன்னதே சொல்றா.
என்னடா பழைய பழைய மோசம் நான் சொல்றான்.
ஆ நான் அப்படியா?
ஆ என்ன பண்ண?
ஆ யாரா வந்து என்னத்துக்கு இப்ப வந்து ஜாதி எல்லாம் இங்க வருது இப்ப?
டேய், நான் யாருக்கா கொடுக்குறேன், உனக்கு என்ன போச்சு?
எதுக்குடா இப்ப ஜாதி எல்லாம் வருதுங்க?
ஏய் ஆமாடா, நான் யாருக்கா கொடுக்குறேன், யாரு உனக்கு என்ன போச்சு?
பாமக காரனுக்கு எதுக்குடா கொடுத்தன்றதுதான் கேள்வி. இப்ப அவரை கேட்டேன், அதுக்கு நான் வந்து யாருக்கோ கொடுக்கணும்னு யாரா கட்சி என்ன கட்சி என்னது?
ஏய் நான் யாருக்கா கொடுப்பேன்? ஆமாடா, ஓட்டு போட செல்லாதா? அவன் ஓட்டு போட செல்லாதா?
அவன் அவன் அன்புமணி பொண்ணை வந்து போட்டோ எடுத்து ஊரெல்லாம் போட்டு இது பண்ணின்னு திருமணம்.
ஏய் அவன் ஓட்டு போட செல்லாதாடா?
மாங்காய்க்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்தவனும் அவன் தான்.
ஏடா நீ என்ன பெருசா என்ன கட்சியில ஆதி ஆதியா வந்த மாதிரிக்கிற பிராடு.
மாங்காய்க்கு ஊர்ல ஓட்டுக்கு பணம் கொடுத்தவனும் அவன் தான்டா. அன்னைக்கு ஓட்டுக்கு அந்த ஊர்ல போய் ஓட்டு ஓட்டுக்கு வந்து காசு கொடுறான்னு சொல்லி சொன்னமா தெரியல நான் எந்த ஊருன்னு.
ஏடா ஒரு தாள் ஒழுங்கா இருடா. பிராடு வயிலா போ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.